பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டெரும்பு முச்சுதுன்னு சொன்னாங்க. வணக்கம் நண்பர்களே, அவங்க பட்டதாரி விவசாயி. என்னடா பண்ணிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? பொங்கல் விளாக் தாங்க. நம்ம பொங்கல் விளாக்னா என்ன? பொங்கல் வந்தாலும் வீட்டுக்கு வேலை அடிச்சு எல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி பொங்கல் வச்சு கொண்டாடி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஆடல் பாடலுமா இருப்போம். அதே தான் நடக்குது. நம்ம புது வீடுங்கிறாங்க, நம்ம வந்து விலை அடிக்க கிடையாது. அதனால் க்ளீனிங் வேலை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆளுக்கு பாதி பாதியாக பிரிச்சுட்டோம். என்னோட சம்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாப் போடுறது, தரையை க்ளீன் பண்ணுறதுல அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் கதவுல இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த நுண்ணிப்பாக பொறுமையாக செய்ய வேண்டிய வேலை, அதெல்லாம் நம்ம செய்கிறோம். இன்னும் நிறைய ஒர்க்குகள்லாம் இருக்குது. ஒர்க்கெல்லாம் முடிச்சு க்ளீன் பண்ணுவாங்க. பொங்கலுக்கு வந்து தயாராகிக்கிங்க. விளாக்குள்ள போவாங்க. ஏன்னா இன்னொன்று ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இது உங்களோட தலை பொங்கல். ஆமாம் நண்பர்களே, தலை பொங்கல் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நம்மளோட காலேஜ்லாம் ரெடியாக இருக்காங்க. நிறைய உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த லாகில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி நான் பார்த்தீங்களா ஜாப் பண்ணணும், டைம் இல்லை நமக்கு. சீக்கிரமாக தொடச்சாகணும். இன்னும் அரை மணி நேரத்தில் வந்து தொடச்சிட்டு நம்ம கொஞ்சம் தோட்டத்துக்கு போய் தோட்டத்துக்கு கொஞ்சம் இந்த இன்றைக்கி ஆவரம் பூ அதெல்லாம் பொறிச்சிட்டு வருவோம். ஏன்னா இன்னைக்கு காப்பு கட்டுறது. அதனால்
வீட்டுக்குள்ளே கிளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரலான்னு பார்க்குறேன். என்னோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா வாசலுக்கு தெளிக்காமல் ரோடுக்கெல்லாம் தெளிச்சிட்டு இருந்தா. அப்படியே நம்ம மேலே கொஞ்சம் தெளிச்சிட்டா. என்ன பண்ணுறது, நம்ம வாங்கி தானே ஆகணும்னு சொல்லிட்டு அப்புறம் வாசலுக்கு வாசலே இல்லை, வாசலே இல்லாமல் சாணி தெளிச்சிட்டு இருக்கிற ரோடுக்கெல்லாம் வீணாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மங்களகரமாக இருக்கட்டும் சாணி தெளிச்சு ஃபுல்லாக பின்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா போய் குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டோம். ரெடியான பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காப்பு கட்டுறது ஃபஸ்ட் டே. காப்பு கட்டுறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேப்பந்தழை, அப்புறம் ஆவரம் பூவு, பூவளை பூவு இதெல்லாம் வச்சு இந்த மூணு தலையும் வச்சு நம்மளோட வீடு இருந்துச்சுன்னா வீட்டு முகட்டில், கேட்டில், மாடியில வைக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம லைனாக அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஏரியா குட்டீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாதி குட்டீஸ் பொங்கல் லீவுன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டாங்க. மீதி குட்டீஸில் வச்சு நம்ம இந்த Pongal celebration பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தோம். அவங்ககிட்டயும் நம்ம சொல்லி வச்சுருந்தோம், இது எங்கள் தலை பொங்கல், அதனால் நீங்கள் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஒத்தப்படையில் வைக்கணும்னு சொல்லிட்டு 21 இது வச்சுருந்தோம். அப்புறம் ஃபஸ்ட்டு காப்பை கொண்டு போய் நம்ம விநாயகர் கோயிலுக்கு வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம விநாயகர் கோயிலுக்கு போயாச்சு. எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு காப்பை விநாயகர் கோயில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் போய் வீட்டுக்கெல்லாம் வைங்க அப்படின்னாங்கன்ட்டு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுறதுக்கு வந்தாச்சு. பூஜையை முடித்தோடனே பார்த்தீங்கன்னா அடுத்து நேராக போய் காப்பு கட்ட வேண்டிய வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா தியான நிலையில் உட்காந்தாங்க. கோயிலுக்கு வந்தோடனே எப்போவுமே 5 நிமிஷம் உட்காருனாங்க. சரி இங்கேயே உட்காந்துட்டு நான் பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்களெல்லாம் வச்சு ஃபன் பண்ணிகிட்டு இருந்த மொமெண்ட்டுன்னு சொல்லலாம். அப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட சொல்லிட்டு இருந்தேன். அதில் ஒருத்தர் மட்டும் ஓரமாக நின்றுட்டு இருந்தான். நல்லா படிப்பாருன்னு சொன்னா மறுபடியும் ரெண்டாவது டைம் மறுபடியும் சாமி கும்பிட்டான் பாருங்க. அதுதான் ஹைலைட்டு, வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோடய ஒய்ஃபு நான் 2 பேரும் தலை பொங்கல், அதாவது முதல் முதல் கல்யாணமாகி முதல் பொங்கல் அப்படிங்கிறத வந்து பயங்கரமாக கோலாகலமாக நம்ம செலிப்ரேட் பண்ணோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் நம்மளும் பார்த்தீங்கன்னா குட்டீஸுகளை வச்சு ஆவரம் பூவெல்லாம் கட்டலான்ட்டு, அதாவது காப்பு கட்டுறதும்பாங்க, அதை கார்னர் கார்னராக வைக்கணும். அப்படியே எல்லா கார்னருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சு ஒரு வழியாக முடிச்சாச்சு. கீழெல்லாம் வச்சு முடிச்சோடனே மேலே மாடி இருக்குது பார்த்தீங்களா, மொட்டை மாடி எதுக்கு அதையும் சும்மா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரத்தில் இருக்க எல்லாம் வச்சாச்சு. அடுத்து நம்ம நேராக மொட்டை மாடிக்கு போகலாம் வாங்க கேய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு மேலே போயாச்சு. அங்கே போய் பார்த்தா வச்சுங்களேன் மோட கம்முன்னு போட்டுக்குது, மழை வர மாதிரி இருந்துச்சு. அப்போ வாசலில் சாணி தெளிச்சதெல்லாம் வீணாக போகுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மழை தூரிச்சு. அப்புறம் என்னமோ புண்ணியம் அப்படின்னு நின்றுச்சு. நம்ம ஜிப்சியும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து இங்கே ஜம்ப் பண்ணி ஓடி வந்துட்டு அப்படி, ஏன்னா ஃபங்க்ஷன் மோடுங்கிறங்காட்டி. அப்புறம் கேட்டுக்கெல்லாம் ஒரு வழியாக கட்டி காப்பு கட்டுற ஃபங்க்ஷன் ஓவர் ஆயிடுச்சுங்க. காப்பு கட்டுற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா காய்கறியும் வச்சு ஒரு குழம்பு பண்ணுவாங்க. அந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஒய்ஃபு ஃபஸ்ட்டாக நம்ம வீட்டுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு பொரியல், சாரி சேனக்கிழங்குன்னு பாருங்க, அரசாணிக்காய் பொரியல், ரசம். அப்புறம் இது என்னடான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குடல் வறுத்து வச்சுருந்தாங்க. இது சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த குழம்பு தான் பார்த்தீங்கன்னா சங்கராந்திக்கு எல்லா காய்கறிகளையும் போட்டு குழம்பு வைப்பாங்க. அப்புறம் ஒயிட் ரைஸு, இதோட முடிஞ்சு first day.
The next day later.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கான பொங்கல். எங்களுக்கான பொங்கல்னா அதாவது சூரிய பொங்கல், அதாவது தலை தீபாவளி, புதுசாக கல்யாணமான ஜோடிகள், அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கான சூரிய பொங்கல். அந்த சூரிய பொங்கலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேஸ்திரி கலவை கலந்து அடிக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது இல்லைங்க, காரை வந்து கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கிறனால மணல் போட்டு நான் வந்து அடுப்பு வந்து நேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னென்னா இங்கே தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம். அடுப்பை வைக்கிறதுக்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். காலையில் எந்திரிச்சு நமக்கு அந்த வேலையை கொடுத்துட்டாங்க. சரி, உங்களோட ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? பாருங்க, நம்ம பக்கத்தால் முன்னாடி பாருங்க, சின்ன சின்ன கப்பாக வச்சுக்கு, இதுலேருந்தே தெரியலீங்களா? பொங்கல்னாலே பார்த்தீங்கன்னா லேடிஸுங்க அந்த கப்புகளை எல்லாம் கோலப்பொடி கலர் கலர்களாக கலந்து உட்காந்தாங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டே இருப்பாங்க. அந்த வேலையை தான் பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு போய் ரெடியாக இருந்தாங்க. நான் சொல்லிட்டு சாயங்காலம் வரைக்கும் உட்கார்றதுக்கு டைம் இல்லை, நமக்கு இங்கே நிறைய வேலைக்கு சீக்கிரமாக கோலம் போடு அப்படின்னு. அவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை ரோட்டு மேலேயே இதுங்கிறங்காட்டி அந்த ஸ்லோப்பாக இருக்கிற இடம் அதுதான் நமக்கு உண்டான இடம், அதுலேயே கோலம் போடு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ஒரு கோலத்தை போட்டாங்க. கோலம் போட்டு இருக்கு. அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப்க்கு ரெடி ஆகி வந்துட்டாங்க. நான் தான் இன்னும் குளிக்காம இருக்கிறேன். சரி, பொங்க பானை வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல சொல்லவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கெஸ்ட்டாக வந்துட்டாங்க. கெஸ்ட்டுங்கன்னு யார் நினைக்கிறீங்க? எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தால் இருக்கிற குட்டீஸுக்கு தான் எல்லாம் ட்ரெடிஷனல் வேரில் வந்துக்கிறாங்க. நம்ம தான் டவுசர் போட்டுக்கிறோம், போய் குளிச்சுட்டு வரணும்.
கோலங்கள் கோலங்கள் அழகான கோலங்கள், பெண்ணே உனது புது கோலம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கலும் கத்தணும் சரியா? ஏய் எல்லாரும் பொங்கலோ பொங்கலும் கத்தணும்.
நாங்கள் பொங்கல் வைக்கிற அலப்பறையில் பொங்கலோட மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்குது தெரியுங்களா? நான் பொங்கறனோ இல்லையோ நீங்கள் நல்லா பொங்கறீங்கடா அப்படிங்கிற மாதிரி பொங்கலோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்க, அது இவன் இருக்கான் பாருங்க நம்ம ரைட் சைடில் பயங்கர அலப்பறை. அப்போ நம்ம ஜிப்சி கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் செலிப்ரேஷனில் கலந்துட்டாங்க. ஆனால் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த டைம் பொங்கல் வந்து ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா யூத் பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். ஃபுல்லாக யூத்ஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ் இளைஞர்களாக இருந்தாங்க. நம்ம பொங்கலும் பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு கலக்கி அப்புறம் வெல்லமெல்லாம் ஊற்றி சக்கரை பொங்கல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீ எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படிங்கிற முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் வச்சு கும்பிட்டு வரணும். ஏன்னா தலை பொங்கல், அதனால் நம்ம தலைக்கு கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செலிப்ரேட் பண்ணலான்ட்டு என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா பழக்கூடை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர சொல்லியாச்சு. பூஜைக்கு உண்டானது. நம்ம பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போய் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 2-3 பேர் வந்திருந்தாங்க. பொங்கல் சுண்டல் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம சார்பாக பொங்கல் கொண்டு போயாச்சு. அதுக்கடுத்தது வந்து பூஜையை ஆரம்பிச்சாச்சு. பூஜை ஆரம்பித்தோடனே நம்ம வந்து தலை பொங்கல் நம்ம தலைக்கிட்ட வேண்டிக்குவோம். இந்த வருஷம் போல் எந்த வருஷமும் நன்னாளை அமையட்டும்னு சொல்லிட்டு நம்மளும் வேண்டியாச்சு. எங்களை ஆசீர்வதி அப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் ஃபேவரட் காடான எங்கள் விநாயகர்கிட்ட வேண்டியாச்சு. வேணுன்னே ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா குங்குமம் வச்சு விட சொன்னாங்க. சரி குங்குமம் அப்படியே சென்டிமெண்டல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கியங்கள்லாம் முடிச்சுட்டு இருக்க இருக்க பார்த்திங்கன்னா அவர் தாலிக்கு வச்சு விட சொன்னாங்க. இந்த மாதிரியெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து ஒரு சிலர் வந்து இருந்தால் தான் அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும். அதுவும் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஆவலாக சூப்பராக இன்பம் பொங்க மகிழ்ச்சி கொட்டை அப்படிங்கிற மாதிரி பொங்கல் வச்சுருந்தோம். அந்த பொங்கலை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ரெடி ஆகிட்டோம். பசங்கள்லாம் இவங்க பொங்கல் போட்டு தருவாங்களா மாட்டாங்களான்னு அவ்வளோ ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பொறுங்க நானே அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா அவல், அப்புறம் வெண்பொங்கல் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க நிறைய பேர். அதை எல்லாத்தையும் போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நம்மளோட ஜிப்சி பாயும் பார்த்தீங்கன்னா கூடவே பொங்கல் வச்சு நம்ம சாமி கும்பிட்ற வரைக்கும் கூடவே யாருப்பா நீ அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பசங்க எல்லாருமே ஆர்வமாக பொங்கலெல்லாம் வாங்கி சாப்பிட்டு சூப்பராக வந்து ரெண்டாவது நாளாக ஜம்முன்னு கழிச்சாச்சு.
Day 2, day 3.
இப்போது நம்ம பொங்கல் வந்து சூரிய பொங்கல், அப்புறம் காப்பு கட்டுறது எல்லாம் பார்த்து இப்போ மெயின் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுப் பொங்கல், மாட்டுக்குண்டான நம்ம விவசாயிகளுக்கான பொங்கல். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபோட போய் இன்றைக்கி வைக்க போகிறோம். நம்ம குட்டீஸ் எல்லாம் நம்ம இன்வைட் பண்ணிக்கிறோம் நம்ம தோட்டத்துக்கு. இப்போ எதுக்காக இப்போ கிளம்பிட்டோம்னா காலையில் போய் மாடுகள் எல்லாம் கொஞ்சம் கட்டி அந்த எல்லாம் கோலம் போடுறது, அப்புறம் அந்த என்ன வாசல் தெளிக்கிறது, சாணி தெளிக்கிறது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு வரப்போகிறோம். மத்தியானமாக சமைச்சு கொண்டு போய் அப்புறம் அங்கே இது பண்ண போகிறோம். சரி போகலாமா?
ஒரு சூறாவளி கிளம்பியதே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஏற்றிட்டு நான் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு போயாச்சு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா காலை நியூஸ்லாம் அவுத்து விட்டாச்சு. காலை நியூஸ் எங்கடா காணோன்னு பார்க்குறீங்களா? பார்ட் 2 வீடியோ உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. அதில் பாருங்கள், அந்த வீடியோ லென்த்தாக போகிறனால உங்களுக்கு அதில் மீதி வீடியோ காமிப்போம். இப்போ வந்து இன்றைக்கி மாட்டு பொங்கல்னால கொட்டத்தையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி செமையாக வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் என்னோடய ஒய்ஃபோட மாமா பொண்ணு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்தாச்சு. எல்லாரும் பயங்கரமாக தீயாக வேலை செய்யணும் குமாருங்கிற மாதிரி சீக்கிரமாக செஞ்சுட்டோம். ஏன்னா சீக்கிரம் வேலை செஞ்சால் தான் நம்ம வீட்டுக்கு போய் வீட்டில் இன்னும் நிறைய சமையல் ஒர்க்கெல்லாம் இருக்குது. சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம மத்தியானம் 2 மணிக்குள்ளே இங்கே வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாம் நம்ம தோட்டம் வந்து எல்லாம் க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா சாணியை போடணும்னு சொல்லிட்டு அந்த காரை ஃபுல்லாக போட்டு நான் அளவாக போடுன்னு சொன்னேன். அப்பவும் கேட்காம ஃபுல்லாக போட்டால் நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்குன்னாங்க. MNC ID கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இப்படி சாணி வலிக்கு விட்டுனே அப்படின்னு நான் கூட ஃபீல் பண்ணேன் இல்லையா. ஆனால் அவள் ஃபீல் பண்ண மாதிரியே தெரியல. ஜம்முன்னு ஒரு விவசாயி பெண்ணாக மாறி சாணி போட்டு வழி வழி வலிச்சிட்டு இருந்தா. இது நினைக்கும் போது என் நெஞ்சமெல்லாம் புல்லரிக்குது பூரிக்குதுங்கிற மாதிரி இருந்துச்சு. ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. பரவாயில்ல, நல்லா ஜம்முன்னு காரை வந்து சாணி சாயமே போடாமல் சும்மா பவளமாட்டம் ஆகிப்போச்சு. லட்சுமி கிரகாசமே வர்ற மாதிரி இருக்குது. எப்படி ஒரு வழியாக ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு சீக்கிரமாக போய் வீட்டில் இனி தான் வேலைகள்லாம் நிறைய இருக்குது.
A few Moments later.
என்னடா வேலை வேலைன்னு சொல்லிட்டு அடுப்பை வச்சு அடுப்பு மேலே குண்டா வச்சு என்னமோ கிளறிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து மெயின் வேலைன்னு சொன்னது உணவு, சாப்பாடு தான் முக்கியம். நம்ம பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். எதுக்காகனா பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் குட்டீஸுக்கு நம்ம ஏரியாவில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் சொல்லியிருந்தேன். அவங்களாம் வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு கேளான் பிரியாணி செஞ்சிடலான்ட்டு கேளான் பிரியாணிக்கு உண்டான வேலை தான் போயிட்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னா வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கிறோம். எதுக்காகனா பச்சடிக்கு கேளான் பிரியாணி, பச்சடி, அதுக்கப்புறமா பொங்கல் அங்கே வைக்கிறோம். அப்புறம் என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பாயாசம் மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாயாசம் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கலான்ட்டு என்ன வேணால் வச்சு கொடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து கேளான்னு டக்கு டக்குன்னு அறுக்கலான்ட்டு ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம 2 மணிக்குள்ளே போயாகணும் அப்படின்ட்டு தோட்டத்துக்கு சீக்கிரமாக போனால் தான் மாடு கழுவணும். மாடு கழுவுன பின்னாடி எல்லாம் ஒவ்வொரு வேலை இருக்குது. பெயிண்ட் அடிக்கணும், கயிறு மாற்றணும், அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், அத்தனை வேலை இருக்காங்காட்டி எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலையை பிரித்து அனுப்பி விட்டாச்சு, எல்லாம் செய்யுங்கன்ட்டு. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தாலே இருந்துக்கணும். எல்லா வேலையும் கூட இருந்து எல்லாம் ஒவ்வொன்றா செஞ்சாங்க. அப்புறம் என்னோடய ஒய்ஃபோட அம்மா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. பிரியாணிக்கெல்லாம் அவங்க தான் மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணி இது பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் சில பேர் ஹெல்ப்பெல்லாம் பண்ணாங்க. என்னன்னு பாருங்க நீங்களே.
ஆஹா,
காற்று மேலே காற்று கீழே, இவர் தாங்க அந்த காற்று வீடியோ பண்ணது.
கீழே போகுதுடா காத்து, பாரு கீழே போயிட்டு இருக்குதுடா. 5 500 போடா.
காளான் பிரியாணியெல்லாம் இறக்கி வச்சு தம் போட்டுக்கிற கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பாயாசம் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறார் ஒருத்தர். பயங்கரமாக காய்ச்சி காய்ச்சி காய்ச்சிட்டு இருக்கிறாரு. அப்புறம் சரி காய்ச்சி எல்லாம் முடிச்சு எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பீஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா பீஸ்ட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ தோட்டத்துக்கு கிளம்பியாச்சு. தோட்டத்துக்கு போய் தான் நம்ம பொங்கல் விலாகை வந்து நிறைவு பண்ண போகிறோம். பேலன்ஸ் இருக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோவில் வந்து போக போகிறேன். மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.